பரலோக மன்னா, மே பத்தொன்பதாம் தேதி, ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். வசனத்திற்குரிய விளக்கம்: அடிப்படை கொள்கைகளை மீறாமல் தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் சொந்த காரியங்களில் அதிக முக்கியத்துவம் காட்டாமல் பிறருக்கு செய்யும் சேவையில் தேவ சித்தப்படி அடிக்கடி ஈடுபட விருப்பமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் அடிப்படையான கொள்கைகளை குறித்து அநேக சந்தர்ப்பங்களில் விவாதித்து பேசி இவற்றில் பலவீனம் உடையவர்களை கிறிஸ்துவின் நிமித்தமாகவும் சபை வளர்ச்சிக்காகவும் கடிந்து பேசி அவர்களை பலப்படுத்தியுள்ளார். இந்த அப்போஸ்தலன் கிறிஸ்துவுக்கு அடுத்த நிலையிலே சபையின் வளர்ச்சிக்காக செய்த ஒவ்வொரு காரியமும் இன்று அநேக சபைகளுக்கு ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டாக உள்ளது. ஆமென்.